ஜவஹர் நகர் 4வது பிரதான சாலை, ஜவஹர் நகர் 4th main road. நடைப்பயிற்சிக்காக நான் இன்று இவ்வளவு தூரம் வந்தேன் வீட்டிலிருந்து. இது பெரியார் நகர் அல்ல, ஜவஹர் நகர். இதை கடந்து சென்றால் பெரியார் நகர். சிவ இளங்கோ சாலை, 70 அடி சாலை. ICICI bank அருகாமையில்தான் நான் நிற்கிறேன். தெய்வம் என்று எல்லோரும் சொல்வார்கள். தெய்வம் என்றால் என்ன? அது இறைவனா, கடவுளா, அல்லது சாமியா, அல்லது வேறு எதுவா என்றால் அதை பற்றி நான் எனக்கு தெரிந்தவற்றை உங்களுக்கு விளக்கப் போகிறேன். தெய்வம், பேசும் தெய்வம் என்று தாயை சொல்வார்கள், தந்தையை சொல்வார்கள். பேசும் தெய்வம் தாயும் தந்தையும் தான். மற்ற தெய்வங்கள் எல்லாம் கிராம தேவதைகள் என்று சொல்வார்கள். கிராமத்தை காக்கக்கூடிய அந்த தேவதைகள் தெய்வங்கள். அவைகள் மக்களுக்காக பாடுபட்டவர்கள் கிராம தேவதைகள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஒரு பாடல் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அதை எனக்கு தெரிந்தவரை நான் பாடுகிறேன். தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே, வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? இப்படி ஒரு பாட்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அது நமது மனதுக்குள்ளே தான் இருக்கிறது. ஜீவனாக, ஆன்மாவாக, ஆத்மாவாக நமது மனதுக்குள்ளே இருக்கிறது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்வார்கள். இந்த உடம்பேதான் ஆலயம். உள்ளம் பெருங்கோயில். உள்ளம் என்பது எது? அதுதான் நமக்கு இந்த உயிரை தரக்கூடியது. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். இந்த உடம்பே ஒரு கோவில் போல என்று சொல்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில்தான் இருக்கிறது.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் தெய்வத்தை பற்றி. நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வணங்குங்கள், பிரச்சனையே இல்லை. ஆனால் முயற்சி செய்யுங்கள். எதை செய்ய வேண்டுமானாலும் அந்த செயலை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். தெய்வத்தினால் ஆகாதது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அந்த கூலி, அந்த பலன் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் என்றால், நீங்கள் உடலை வருத்தி நீங்கள் செய்கின்ற அந்த காரியத்தினால்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதே. தெய்வத்தை பற்றி எனக்கு தெரிந்ததை சொல்லிவிட்டேன். இன்னொரு பாடலும் இருக்கிறது. அது என்ன பாடல் என்றால், தெய்வத்தை வெளியில் தேடாதீர்கள், அது உங்களுக்குள்ளே இருக்கிறது. வெளியே நீங்கள் எதை தேடுவீர்கள்? எங்கே தெய்வம் அங்கே இருக்கிறது? உங்கள் மனதில் இருக்கும் பொழுது நீங்கள் வெளியில் தேட வேண்டாம். அப்படி நீங்கள் தேடினாலும் அது என்னவென்று எல்லோருக்கும் தெரிவியுங்கள். தாய் தந்தையரை தவிர வேறு தெய்வம் ஒவ்வொருத்தருக்கும் இல்லை. இது என்னுடைய கருத்து. அவ்வளவே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நள்ளிரவாகட்டும் உங்கள் அனைவருக்கும்.